ஹாய், ஹலோ, வணக்கம். ஒருத்தவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவங்களுக்கு வந்து எல்லாரும் வாழ்த்து சொல்லிட்டு போங்க. வாங்க, வணக்கம். வருக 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 வருக. இனிய காலை வணக்கம். ஃபர்ஸ்ட் லைக் ஃபர்ஸ்ட் கமெண்ட் யாரு? நானே ஃபர்ஸ்ட் கமெண்ட் போட்டாச்சு. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. ஒரு பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ஆனா யாருன்னு தெரியாது. அந்த பொண்ணு வரும். வாங்க சில் ப்ரோ, வருக வருக, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹெல்த் எப்படி இருக்கு? கழுத்து சுளுக்கு போ சொன்னீங்க, எப்படி இருக்கு சொல்லுங்க. சிரிங்க. எனக்கும் எந்த பொண்ணுக்குன்னு தெரியாது, சஸ்பென்ஸ். அந்த பொண்ணே வந்து சொல்லும் லைவ்ல வந்து.
வேலுநாச்சியார் வந்திருக்காங்க எங்க அப்பா. ஹலோ மகளே, இனிய காலை வணக்கம் சொல்லிட்டு சா இனிமேதான் சாப்பிடணும், பசிக்குது. அப்படியா, மிக்க மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் லைக்கா? சில் ப்ரோ தானே ஃபர்ஸ்ட் லைக் போட்டாரு, நீங்க தான் போட்டீங்களா? மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு பொண்ணுக்கு பிறந்த நாள். அந்த பொண்ணு சொல்ல மாட்டேங்குது எனக்கு தான் பிறந்த நாள் அப்படின்னு. அதுக்காக தான் இந்த லைவ் லைவ் ஸ்பெஷல் லைவ். இது டுகெதர் லைவ் தான் போட்டேன், ஆனா ஃபுல்லா ஸ்கிரீன் தெரியுது. அருமையா? என்ன அருமை? உங்கள் உடல்நலம் எப்படி இருக்குன்னு கேட்டேன் சில் ப்ரோ. ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்னு சொன்னீங்க, இப்ப எப்படி இருக்கு? எங்க இருக்கீங்க? ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்களா? வீட்டுல இருக்கீங்களா? நான் பேசுறதே கேக்குதோ இல்லையோ. ஒரு மெசேஜ் ஹெல்டு. கௌதம் கோவிந்தராஜ் வந்திருக்காங்க. ஏப்பா கண்டக்டர் நிறுத்தப்பா பஸ்ஸ, இந்த ஊர் பாப்பா, என்னப்பா கரெக்டான டைமுக்கு கொண்டு வந்து விட மாட்டீங்க, டிக்கெட் மட்டும் காசு வாங்குறீங்க, தரும்போது கிழிச்சு குடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வராரு. ஹெல்துல போயிடுச்சு, கிழிச்சு குடுக்குறீங்க. இருங்க ஹெட்போன் மாட்டிக்கிறேன்.
கிழிச்சு குடுக்குறீங்கன்னு சொன்னனால அந்த மெசேஜை ஹெல்டுல விட்டுட்டாங்க. பரவாயில்ல சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. நான் பேசுறது கேக்குதா? ஹெட்ஃபோன் மாட்டினேன். கேக்குதுன்னா கேக்குதுன்னு சொல்லுங்க, கேட்கலன்னு கேட்கலன்னு சொல்லுங்க. ஆமா, சில்ப்ரோவுக்கும் இனிய காலை வணக்கம். கோவிந்தராஜ் பிரதருக்கும் காலை வணக்கம். அப்புறம் எங்க அப்பாவுக்கும் காலை வணக்கம். சொல்லுங்க.